இதெல்லாம் வானான்ற பேச்சுக்கே இடம் கிடையாது.
ஆதி பேர் ஏன்னா வண்டி கொஞ்சம் ரெண்டு வண்டி கொஞ்சம் மென்னுங்க, மூணு வண்டி கூட கொஞ்சம் வாங்கி
சின்னதாக சுற்றுங்க பரவாயில்ல, சின்னதாக சுற்றுங்க பரவாயில்ல, சின்னதாக சுற்றினா கூட சுற்று தான்.
அந்த கையில் தொட்டுட்டா அவ்வளோதான்.
கற்பூரம் ஆமாம், கே கற்பூரத்தை கீழே தள்ளாதீங்க, அவ்வளோதான் எனக்கு தேவை. சின்னதாக சுற்றினா கூட பரவாயில்ல, கற்பூரம் கீழே தள்ளக்கூடாது.
கருப்புலாம்
அதே தான்.
கருப்புற கருப்புற
ஆயிரத்தி ஆயிரத்தி நான் இருக்கு. விடுங்க விடுங்க.
மஞ்சள்லாம் வச்சுல சாமி.
கை கை அணைங்க, கை அணைங்க.
இங்கே சுற்றி
பின்னாடி பின்னாடி பார்த்து.
கொஞ்சம் ஃபாஸ்டான ஆள், கொஞ்சம் யாரும் தப்பாக நினைக்காத, கொஞ்சம் ஃபாஸ்டான ஆள். அவ்வளோதான், கரெக்டாக நாளாக வந்து பாரு.
கை கோய்ச்சி எத்தாங்க.
கை குவைச்சிருங்க.
ரெண்டு கைக்கு கோய்ச்சி தலைவன் சாமி, ரெண்டு கை கோய்ச்சி ஏற்றணும்.
நாலு அதுலையா நாலு துண்டுலையா
மாப்பிள்ள மாப்பிள்ள வா, வலது கை இந்த பக்கம்
மாற்றி மாற்றி அடிங்க எல்லாம்.
கற்பூரம் சாமி.
வா, கருப்பு
போ, பார்த்து துணி பார்த்து குரு வாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
காலைல அவர் தான் வச்சாங்க.
இதே கை தான் எந்தோம், இதே கை தான்.
ஆ
சுற்றி வா சாமி, கோயில்
வரணும் பையன் வரணும் வந்தாச்சு.
கோட்டை சாமி, சுற்றி வா சாமி.
ரெண்டு மணி தான் ஆச்சு. கரெக்ட் டைம் வராரு.
இன்ஃபர்மேஷன் கேட்டால் போதில்லை எங்கேருந்து அவருக்கு.
வண்டி கிளம்பிடுச்சு, அவ்வளோதான்.
நாலு ஹவரில் வந்துடுன்ட்டாரு. சரி ரைட்டு, ஏதோ ஒன்று.
அங்கேயும் உள்ள வேலை இல்லை.
ஐயப்பா ஐயப்பா சரணம்.
சுவாமி சரணம், ஐயப்ப சரணம், பகவான் சரணம், பகவதி சரணம், தேவன் சரணம், சுவாமியப்பா சரணமப்பா, சரணமப்பா,
சாமி சரணம், பகவதி சரணம், பகவான் சரணம், தேவி சரணம், ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
போட்டோ போட்டோ.
நம் ஓமப்பா வாரோமப்பா
ஐயப்பா
குரா
ஐயப்பா.
கானகராஜா கலியுக வரதா
ஐயப்பா
ஐயப்பா.
போட்டோ போட்டோ போட்டோ
மோட்சத்த ரூபா மோகனி
ஐயப்பா.
இதோ ஓடுதா
சுதனே மோகினி பாலா
ஐயப்பா.
ஐயப்பா.
பம்பைன் பாலா
ஐயப்பா.
சார் ஆளு
பந்தள ராஜா சாமி மாறே ஐயப்ப மாறே வில்லாளி வீரனே
ஐயப்பா. ஐயப்ப மாறே. சாமி மாறே. வீரமணி கண்டனே.
வீரமணி கண்டனே
வில்லாளி வீரனே.
சாமியப்பா சரணமப்பா பள்ளி கட்டு பள்ளி கட்டு முத்திரனேங்காய் முத்திரனேங்காய் யாரை காண எப்போ காண
ஐயப்பா. ஐயப்பா. சபரிமலைக்கு. சபரிமலைக்கு. சாமிக்கு. சாமிக்கு. சாமியை காண.
வந்து வந்து வந்து
போகான ஐயப்போ.
சாமியே
எல்லாம் நச்சுன்னு வராங்களாப்பா.
சாமியே.
பகவானே பகவதியே தேவனே
பகவதியே. பகவானே. தேவியே.
இங்கே வந்துட்டாரு.
தேவனே.
சட்டலம் செட்டிலம் வரும்.
உள்ள போட்டிருக்க மாட்டாங்களா?
ஓ, பழமுதிர்கோயில் போயிட்டு வராரா?
ஆ,
சரணமப்பா
கும்பாபிஷேகத்துக்கு கூப்பிட்டு வர்றாரு சாமியார்.
ஓகே ஓகே.
ஓமப்பா வாங்கோமப்பா கானகராஜா கலியுக வரதா மோட்சத்த ரூபா மோகனி சுதனே மோகினி பாலா.
ஐயப்பா. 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 ஐயப்பா.